ஸ்ரீராம குணானுபவம். அயோத்தியாவில் ஸ்ரீ ராம ஜென்ம பூமியில் பிராண பிரதிஷ்டை செய்து வைத்த ஸ்ரீ விஸ்வபிரசன்ன தீர்த்த பேஜாவர் சுவாமியின் தலைமையில் நமது கோவில் நமது பெருமை நமது உரிமை அறக்கட்டளை நடத்தும் ஸ்ரீ ராமபிரானின் 16 கல்யாண குணங்களின் கொண்டாட்டம். நிகழ்வு நடைபெறும் இடம் செட்டிநாடு வித்யாசிரமம், MRC நகர், ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை. நடைபெறும் நேரம் காலை 9:30 முதல் மாலை 6 மணி வரை. ஸ்ரீ ராமபிரானின் திருக்கல்யாண குணங்களை அறிந்து அனுபவித்து உங்கள் வாழ்க்கையின் அங்கமாக்க அனைவரையும் வரவேற்கிறோம். அனுமதி இலவசம். ஜெய் ஸ்ரீராம்.
mahalaya paksham அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும், நம் முன்னோர்களுக்கான ஒரு விஷயம். ஆனா இந்த 15 நாட்களும் நம்ம எந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு அவங்கள வழிமுறை செய்யணும்?
புரட்டாசி மாத அமாவாசையோடு தொடர்புடைய நாளை தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா mahalaya paksham அப்படின்னு சொல்றோம். இப்போ இறைவனுக்குன்னு எத்தனையோ மாதங்கள் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒதுக்கி இருக்கிறோம். ஆனா அதை தாண்டி முன்னோர்களுக்காக ஒரு 15 நாட்கள் இறைவனால் ஒதுக்கப்பட்ட நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு உடல் குறைவோடு பிறந்தல், அதாவது மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறதும், இது எல்லாமே பாத்தீங்கன்னா மகாலய பக்ஷத்தையும் அமாவாசை திதி தர்ப்பணங்களையும் சரியாக கடைபிடிக்காத நிலைதான். அப்போ இந்த இடத்துல முன்னோர்கள் இருட்டின் வடிவாகவும் நீரில் மீனின் வடிவாகவும் என்ன பண்றாங்கன்னா இருக்கிறார்கள். உயிரின் மறுவடிவாக இருக்கக்கூடிய நான் சொன்ன ஜீவராசிகளுக்கு கொடுத்து மகிழ்வதன் மூலம் அவர்களுடைய ஆன்மா உறுதியாக சாந்தி அடையும்.
அடையும். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய குருஜி சிவகு Sathyaseelan சார் வீட்டில தான் இருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
இந்த mahalaya paksham அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும், நம் முன்னோர்களுக்கான ஒரு விஷயம்னு. ஆனா இந்த 15 நாட்களும் நம்ம எந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு அவங்கள வழிமுறை செய்யணும், அதுதான் கரெக்ட் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள்?
அதாவது நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா பக்ஷம் அப்படின்னா 15 நாட்கள் அப்படின்னு நாம சொல்றோம். அதுல குறிப்பா புரட்டாசி மாத அமாவாசையோடு தொடர்புடைய நாளை தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா mahalaya paksham அப்படின்னு சொல்றோம். நம்மளுடைய முன்னோர்கள் அனைவருக்குமே முக்தி கொடுக்கக்கூடிய பரம்பொருளாக, வைகுண்டத்தில் இடம் கொடுக்கக்கூடிய இறைவனாக யார் இருக்கிறாங்கன்னா விஷ்ணு பரமாத்மா இருக்கிறார். இந்த விஷ்ணு பரமாத்மாவிடம் நம்மளுடைய முன்னோர்களை சாந்தி பெறச் செய்து அதன் மூலம் தலைமுறை தலைமுறையாக நாம் நல்ல பலனை பெறுவதற்கு நாம வழிபடக்கூடிய, முன்னோர்களை வழிபடக்கூடிய நாள் தான் இந்த mahalaya paksham. இப்போ இறைவனுக்குன்னு எத்தனையோ மாதங்கள் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒதுக்கி இருக்கிறோம். ஆனா அதை தாண்டி முன்னோர்களுக்காக ஒரு 15 நாட்கள் இறைவனால் ஒதுக்கப்பட்ட நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மகாலய பட்சத்தில் இருக்கக்கூடிய 15 நாட்களில் மட்டும் இறைவன் முன்னோர்களுக்கு வழிவிட்டு அவர்களுடைய பூரண ஆசிகளை அவர்கள் இருந்த பரம்பரையின் மூலம் பெறுவதற்கு அவங்க வழிவகை செய்கிறாங்க. இதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, ஏன் இந்த இடத்துல முன்னோர்களை நம்ம அதிகமா வழிபடணும்னா, அவங்க ரெண்டு விஷயத்த நம்ம விட்டுட்டு போயிருக்காங்க இந்த பூமியில. என்னன்னா, அவர்களாலத்தான் இந்த உடம்பு இருக்கு, அவர் கொடுத்த உயிரை தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் வைத்திருக்கிறோம். அப்போ இந்த பூமியில இந்த உடம்பும் இந்த உயிரும் வேதனைப்படுதுன்னா இதை கொடுத்தவருக்கு நம்ம சரியா கடமைகள் செய்யலன்றது மட்டும்தான் பொருள். அப்போ இந்த உயிரும் இந்த உடம்பும் நலமடையணும். அதுல நம்ம இந்த 9 கிரகம், 27 நட்சத்திரம், 15 திதிகள் அடிப்படையில் எந்த தோஷம் இருந்தாலும் இந்த உடம்புக்கும் மனசுக்கும் வேதனை தருகிறது என்றாலே அது பிதுர் சாபத்தின் வெளிப்பாடுதான். அப்போ இந்த இடத்துல சனி பகவான் நம்மை நெருங்குவதற்கு மிக முக்கியமான காரணம் நம் தாய் தந்தையரை மதிக்காத தன்மையாகவே இது இருக்கிறது. இருந்த போதும் மதிக்கல, இறந்த பிறகும் மதிக்கல அப்படின்னும் போது கண்டிப்பா என்ன பண்ணுவாருன்னா சனி பகவான் நம்மை லாக் பண்ணுவாரு.
இறந்த போதும் மதிக்கலை.
இதன் மூலம் நம் வாழ்க்கையை ஒரு மந்த நிலையாக, ஒரு முழுமை பெறாததாக, நமக்கு முன்னோர்கள் சரியாக இல்லை, நம்ம முன்னோர்களை சரியா வழிபடலைனாலே நம் வாழ்க்கை முழுமை அடையாது. அவங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா அதன் மூலம் நம்ம வாரிசாக இருந்தோம் இல்லையா, இந்த தன்மையை நம் அடுத்த தலைமுறையாக உருவாக்க முடியாது. இப்ப நம்ம அப்பாவாகிறதோ, நம்ம தாத்தாவாகிறதோ, நம்ம பேரப்புள்ள பாக்குறதோ கட்டாயமா நமக்கு இருக்காது. நல்லா கவனிச்சு பாருங்க, உண்மை.
தலைமுறை அடுத்த நிலைக்கு போகாது.
யாரு பித்ருக்களை வழிபடலையோ அவங்க ஒரு நல்ல பேரனுக்கு தாத்தாவாகக்கூடிய சூழல்கள் இருக்காது. வாரிசுகள் திருமண வாழ்வில் சிறப்பில்லாமல் இருப்பதை அவர்கள் கண்கூடாக பார்ப்பார்கள். சோ எல்லாமே வந்ததற்கு பிறகு இங்க நடக்கிறதுலதான் வேதனை அதிகமா இருக்கிறது. எல்லாமே இழப்புக்கு பிறகுதான் அதை பத்தி சிந்திக்கிறாங்களே தவிர இருக்கும்போது என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய பரம்பரையில ஒரு குழந்தை உருவாகுது, ஒரு கரு உருவாகுதுன்னா அது தோஷத்தின் அடிப்படையிலேயே தான் வரும். இப்போ பித்ருதாபத்தினுடைய மிக முக்கியமான உச்சகட்டம் என்ன அப்படின்னா, ஒரு உடல் குறைவோடு பிறந்தல், அதாவது மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறதும், ஆட்டிசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா மகாலய பக்ஷத்தையும் அமாவாசை திதி தர்ப்பணங்களையும் சரியாக கடைபிடிக்காத நிலைதான். ஒரு வீட்டுல தொடர்ந்து 5 பெண்கள், தொடர்ந்து 5 ஆண்கள், இப்படி பட்டியல்கள் ஒரே பாலினம் அதிகமாக பிறக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, இது கூட தோஷத்தின் வெளிப்பாடுதான். அப்ப யாருக்கு தோஷம் இருக்கிறதோ அவங்களுக்கு தான் இவ்வளவு இருக்கும். நம்ம அதை என்ன நினைச்சுப்போம், அதிகப்படியான பிள்ளை செல்வம் அப்படின்றத கால்குலேட் பண்ணுவோம். ஆக்சுவலி அது கிடையாது. இதுல இப்படி இந்த கால்குலேட் படி நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், எந்த வீட்டுல தொடர்ந்து 5 பெண்களோ எந்த வீட்டுல தொடர்ந்து ஆண்களோ பிறந்திருக்காங்களோ அந்த வீட்டுல மூத்த வாரிசுடைய வாழ்க்கை ரொம்ப மைனஸா இருக்கிறத கண் கூட நம்ம பார்க்கலாம்.
உண்மை குருஜி, நீங்க சொல்றது.
இதுக்கு அர்த்தமே இதுதான். இப்போ இதை நம்ம எப்படி கிளியர் பண்ணணும்னா, அப்ப நம்ம பிரம்மன் எழுதிய விதி என்பது பிரம்மன் எழுதல, நம்ம சிந்தனையாலையும் நம்ம உடம்பால செஞ்ச வினையாலையும் நமக்கு வந்து உருவாக்கியது. எதையுமே கடவுள் உருவாக்கியது கிடையாது, கடவுள் எழுதியது கிடையாது. நீ தான் உன்னுடைய விதியை முடிவு பண்ற. இப்போ எப்படி பரிகாரத்தை நம்ம தானே பண்றோம், உடலும் உயிரும் இணைந்து தானே எல்லா செயல்களுமே பண்ணுது. இப்ப தோஷம் இருக்கு, இதை கிளியர் பண்ணுப்பான்னா யாரு? கடவுளா வந்து அந்த தானத்தை கொடுக்குறாரு? யாரு கொடுக்கறது? நாம தான்.
நம்ம தானே கொடுக்கணும்.
அன்னதானத்தை பண்ணுப்பா, சமைச்சு போடுப்பான்னா யாரு கடவுளா பண்றாரு? நாம தான் பண்றோம். அப்ப என்னன்னா, கடவுள் எப்போதுமே காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனா இந்த உடம்பையும் மனசையும் தயார்படுத்தி நாம நெருங்குறதுலதான் நம்ம வினைகள் அதுக்கு தடையா இருக்கிறதே தவிர, நம்ம செஞ்ச வினைகள் வந்து அதற்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாதிப்பை தருதே தவிர இதை இறைவன் தரவில்லை என்பதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ அதாவது மகாலய பட்சமும் முன்னோர்களுடைய ஆசிகளும் இல்லைன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து திருமணமாகாத நிலையில் ஒருவர் இருப்பார். மாற்றுத்திறனாளியோடு உடல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஒரு தன்மை இருந்தாலே அந்த பரம்பரை முழுமை பெறாது தானே. என்னதான் நாம இதை வந்து மன ரீதியா ஐயோ பாவமே அப்படின்னு நினைச்சாலும் அது வினையின் வெளிப்பாடு தான். அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணியே தான் ஆகணும். இப்ப இந்த மாதிரி அமைப்புகளுக்கு தீர்வு கொடுக்கறதுக்குன்னு இறைவன் வந்து மதியை, அதாவது விதியை மதியால் மாற்றுவதற்கு வருடம் ஒரு முறை 15 நாள் பித்ருக்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ண அந்த முன்னோர்கள் உலகத்தை திறந்து விடுறார். அந்த முன்னோர்களுடைய உலகத்தை திறந்து விடும் பொழுது ஆகாயத்துல இருக்கிற முன்னோராக இருந்தாலும் சரி, காற்றில் அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய முன்னோர்களாக இருந்தாலும் சரி, அப்ப மட்டும்தான் அவங்களுக்கு பூமியில இடம் கிடைக்கும். இல்லைன்னா இறைவன் எந்த இடத்துலையுமே அந்த ஆத்மாக்களை நடமாட விடமாட்டார். மாதத்துல ஒரு நாள் மட்டும் நடமாட விடுவார், அது அமாவாசை. மற்ற எந்த நாட்களுமே முன்னோர்கள் வீட்டிற்கு வருவது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம வீட்டை வந்து அமங்கலமாக என்னைக்குமே போட மாட்டோம். நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அமாவாசைனா மட்டும்தான் நம்ம பித்ருக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். வாசல்ல கோலம் போட மாட்டோம், புரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த போல வந்து அந்த தோரணங்கள் அது மாதிரி எல்லாம் எதுவுமே மங்களகர குறியீடுகள் எதுவுமே இருக்காது. அந்த மங்கள குறியீடுகள் எந்திர பிம்பமாக மாறி முன்னோர்களை தடுத்து நிறுத்தும். அப்ப அமாவாசைனா அதை ஏன் பண்ணாதீங்கன்னா அன்னைக்கு அது வர டைம், அப்பவும் நீங்க அதை போட்டு வச்சீங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. அது ஒரு இறை தடை சக்தியாக மாறும் என்பது சொல்லப்படுகிறது. அதனாலதான் அமாவாசைனா வீட்டை முன்னோர்களுக்காக மட்டும் வழிபடுங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம். அப்போ இந்த 15 நாளும் 15 திதிகள் இருக்கு இல்லையா, இந்த 15 திதிகளில் நாம இறந்த முன்னோர்களுக்கு, இறந்த முன்னோர்கள் மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல வந்து ஒரு ஃபேவரா இருந்த நாய்க்குட்டி இறந்திருக்கலாம், நம்ம ரொம்ப நாள் பழகிய நண்பர்கள் கூட நமக்குன்னு ஒரு வெல்விஷர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட நம்மளை தேடி வருவாங்க. இதுக்கு உறவுக்குன்னே கிடையாது, நம்ம யார் மேல இந்த பூமியில பற்றோடு இருந்தோமோ அந்த ஆன்மா அவர்களை கண்டிப்பாக தேடி போகும்.
அந்த தேடி வரும் பொழுது நாம நீரும் எள்ளும் இறைத்தோமே ஆயின் அந்த ஆன்மா மகிழ்ச்சி பெறுகிறது என்று பொருள். அப்போ இந்த இடத்துல முன்னோர்கள் வந்து இருட்டின் வடிவாகவும் நீரில் மீனின் வடிவாகவும் என்ன பண்றாங்கன்னா இருக்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல எள்ளும் நீரும் இறைப்பதற்கான காரணமே என்ன அப்படின்னா, நீரில் வாழக்கூடிய நம் முன்னோர்களுக்கு எள் நீர் இறைக்கும் பொழுது இருக்கும்போது கொடுக்காத ஒரு உணவை வீட்டிற்கு வரும் பொழுது நாம என்ன பண்றோம்னா நீரின் வடிவாக கொடுக்கின்ற பொழுது அவர்கள் வாயில போய் அது விழுதுன்னு அர்த்தம். ஏன்னா நீர் தத்துவத்தை குறிக்கிறது நம்ம வாய்.
வாய். ஆமா,
அப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிண்டத்துல வந்து எள்ளு நீர் தெளிக்கிறதுனுடைய அர்த்தம் என்னன்னா, அவங்க வாயில போயிட்டு அந்த உணவு சரியா விழும். அப்போ அவங்க பூமிக்கு வந்து பசியாரி, என்னுடைய பரம்பரை என்னை ரொம்ப நல்லா சந்தோஷமா பார்த்து அனுப்புனாங்க, என்னை ரொம்ப மதிக்கிறாங்க, என்னுடைய படம் என்னை பற்றி என்னுடைய நல்ல விஷயங்களை என்னுடைய பரம்பரையே பேசிக்கிட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு அந்த ஆன்மா அப்பதான் போயிட்டு விஷ்ணு பரமாத்மாவுடைய பாதத்துல இளைப்பாறும்.
கண்டிப்பா
இளைப்பாறுவதோ அல்லது எனக்கு அடுத்த பிறப்பு நல்லா கொடுங்க, என் பரம்பரையை நான் வாழ வைக்கணும் அப்படின்றதோ நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தில் தான் இருக்கிறதே தவிர, புரியுதுங்களா?
புரியுது.
இதுல கொடுக்கலனாலே எதுவுமே கிடையாது. அப்ப நான் அமாவாசைகள் எல்லாமே தவிர்த்திருக்கிறேன், வருடா வருடம் எனக்கு திதி மறந்துடுச்சு அப்படின்னா அவர்கள் இந்த மகாலய பக்ஷத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ இந்த mahalaya paksham வந்து என்றைக்கு இந்த வருடம் தொடங்குறது அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம்னா 18/9/2024 2/10/2024, மொத்தம் 15 நாட்கள் இந்த மகாலய பட்சமாக இருக்கிறது. இதுல என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றதை பத்தி முதல்ல சொல்லிடுறேன்.
கண்டிப்பா. ஏன்னா பாக்குறவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ற விஷயம் தோண்டிட்டு தான் இருக்கும்.
இந்த mahalaya paksham வழிபாடு அப்படின்றதே முழுக்க முழுக்க முன்னோர்களுக்கு உரியது. ஒவ்வொரு திதியிலுமே நம்ம முன்னோர்களை வழிபட ஒவ்வொரு விதமான பலன் நமக்கு உண்டு. ஆக 15 திதிகளிலுமே நம்ம முன்னோர்களை வழிபடலாம்.
வழிபடலாம்.
இறுதியாக அமாவாசை தினத்தில் நாம் தர்ப்பணம் கொடுத்து பூர்த்தி செய்து விடலாம். வழிபாடு என்றது வெரி சிம்பிள். நம்ம காலையில சுத்தமா குளிச்சுட்டு நல்லா விபூதி தரித்து கொண்டு என்ன பண்ணணும்னா, பித்ருக்களுக்கு மோட்சத்தையும் பிறவா நிலையையும் அல்லது பிறக்கணுன்ற ஒரு அமைப்பு இருந்தா கூட அதை வழங்குபவர் யார் அப்படின்னா சூரிய பகவான். புரட்டாசி மாதமும் சரி ஆவணி மாதத்தினுடைய இறுதி கட்டத்திலும் சூரிய பகவான் வந்து விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிறார். அதுல விஷ்ணு அம்சம் என்ன பண்ணுதுன்னா இணைகதாக நம்பப்படுகிறது. அப்போ அவரை கைகூப்பி வணங்கி நாம ஒரு சிறிய கிண்ணத்தில் எள்ளும் நீரும் விட்டு அந்த சூரிய நாராயண பெருமானிடம் என்னுடைய முன்னோர்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும், அவர்களுடைய ஆன்மா முழுமை அடைந்து நல்லொரு இறைப்பதத்தில் அவங்க சாந்தி அடையணும், என் பரம்பரையையும் எங்களையும் சிறப்பாக வாழ வைக்க வேண்டும் அப்படின்னு கைகூப்பி சூரிய நாராயண பெருமான் கிட்ட வேண்டுகோள் வைத்து முன்னோர்களையும் நினைத்ததற்கு பிறகு அந்த எல்லையும் அந்த நீரையும் அந்த தண்ணியை கொண்டு போயிட்டு ஏதாவது ஒரு பூச்செடிகள்ல நம்ம என்ன பண்ணிடலாம், விட்டுடலாம். இது எளிமையான முறை. இதற்கு வந்து வேதம் படித்தவர்கள் நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா ஃபார்முலாஸ் வைத்திருப்பாங்க. நாம எளிமையான முறையில நமக்கு தெரிந்த மொழியில நம்ம அப்பா அம்மா என்ன மொழி பேசினாங்களோ அதிலேயே வேண்டுவதுதான் சிறப்பு. ஓகேவா? அதற்கு பிறகு ஜீவராசிகளுக்கு நாம உணவளிக்கணும். இப்போ பித்ருக்கள் உலகம் எங்க இருக்குன்னா பசுவினுடைய வயிற்றில், மீன்களிடத்தில், காகத்திடம், இவங்க கிட்டதான் அந்த பித்ரு உலகம் இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா ஒவ்வொரு நாளும் காலையில இதை முடிச்சிட்டு கிட்டத்தட்ட அந்த மதிய உணவு இருக்கு இல்லையா, அந்த மதிய உணவின் போது யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகளோ, காகம் எங்க இருக்கிறதோ, கோசாலை எங்க இருக்கிறதோ, குளத்தில் மீன்கள் எங்க இருக்கிறதோ, இங்க எல்லா இடத்துலயுமே ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் நம்ம உணவு கொடுக்கணும். அது கொடுக்கின்ற பொழுது நமக்கு பித்ருக்களுடைய பூரண ஆசைகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதே போல இந்த 15 நாளும் வீட்டில் கோலம் போட கூடாது.
கூடாது.
அதே போல மங்கள குறியீடுகளை வாசலில் போட கூடாது. காவி பொடி இருக்கு இல்லையா, அதால வேணா நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா கோலம் போட்டு கொள்ளலாம்.
இப்போ சில பேர் குருஜி அவங்கவுங்க வீட்டுல இறந்தவங்க திதிக்கு மட்டும்தான் இதை கோலம் போடாம இதெல்லாம் செய்யாம இருப்பாங்க.
ம்
மற்ற நாட்களெல்லாம் எப்போதும் போல கோலம் போட்டு அலங்காரம் செய்வாங்க.
ம் ம்
ஸோ இந்த 15 நாட்களும் நிச்சயமா போடக்கூடாது.
அதாவதுமா 15 திதிகளுக்கும் 15 பலன் இருக்கிறது. வருடத்துல இந்த 15 நாளை மட்டும் நம்ம அவங்களுக்காக நம்ம வந்து ஒப்பிட்டு செயல்படுத்தினோம்னா நமக்கு கிடைக்காத நல்ல பலனே இல்லை, அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ என்னை பொறுத்தளவுல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமி திதிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஒரு சிலர் மகாலய பட்சத்துல அமாவாசை மட்டும் போதும்னு செய்வாங்க. இன்னும் ஒண்ணு இதுல மகாபரணின்னு ஒண்ணு வரும். அந்த மகாபரணி அப்படின்றதும் பித்ருக்களை வந்து, ஏன்னா பரணினா சனி நீச்சம் அடைகிற நட்சத்திரம், புரியுதுங்களா?
சரி, ஆமா ஆமா,
அதுலயும் வந்து பித்ருக்களை வந்து சாந்தி செய்யறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த திதியிலேயே சில முக்கியமான திதிகளும் இருக்கிறது. இப்ப எங்களால டெய்லியும் கோலம் போடாமலாம் இருக்க முடியாது, அதை நாங்க போட்டுதான் ஆவோம்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட திதியை மட்டும் வழிபடுறவராக இருக்காங்க அப்படின்னா அதை அன்னைக்கு மட்டும் அவங்க போடாம இருந்தா போதும். ஆனா நான் என்ன அறிவுறுத்துகிறேன் அப்படின்னா, இன்றைக்கு போயிட்டு இருக்கிற உலகத்துல யாரும் தாய் தந்தையரை மதிப்பது அல்ல தன் சுயநலத்திற்காக. ஆகையினால் கண்டிப்பாக 15 நாள் கோலம் போடாமல் இருந்து மூதாதையர்களுக்கு அவர்களுக்கு வாழ்க்கையில என்னெல்லாம் பிடிச்சதோ அதையெல்லாம் விளக்கேற்றி வைத்து அவர்களுக்கு நெய்வேத்தியமாக வைத்து படைத்து அதை உயிரின் மறுவடிவாக இருக்கக்கூடிய நான் சொன்ன ஜீவராசிகளுக்கு கொடுத்து மகிழ்வதன் மூலம் அவர்களுடைய ஆன்மா உறுதியாக சாந்தி அடையும்.
அடையும்.
காகம் கத்துறது இல்லையா, இதுலயே தெரிஞ்சுக்கணும் சனி பகவான் இதை அங்கீகரிக்கிறார் அப்படின்னு. அப்ப என்னன்னா காலையில 9 மணிக்குள்ள எள்ளும் நீரும் இறைத்து விட வேண்டும். 11லிருந்து 12:30 மணிக்குள்ள மூதாதையர்களுக்கு படையிலிட்டு அதை இந்த ஜீவராசிகள் ஏதாவது ஒருவருக்கு கொடுப்பது நன்று. இதை மட்டும் இந்த 15 நாளும் பண்ணினாலே போதுமானது. கரெக்டா சொல்லணும்னா தர்ப்பணம் அப்படின்னு ஸ்பெஷலா நம்ம புரோகிதரை வைத்து அல்லது ஆற்றங்கரை குளத்தங்கரையில வைத்து 15 நாளும் கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். என்னை பொறுத்தளவுல இதை நீங்கள் அமாவாசையில் இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதியில் நீங்க இந்த 2 டைம் பண்ணினாலே போதுமானதுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அஷ்டமிக்கும் மகாலய பட்சத்தின் அமாவாசையில பண்ணினா மட்டுமே போதுமானது. மற்ற நாள் எல்லாம் வீட்டிலேயே வழிபாடு செய்தல் சிறப்பு அப்படின்றது என்னுடைய கருத்து. ஓகேவா?
கண்டிப்பாக.
இதுல ஒவ்வொரு திதிக்கும் முன்னோர்களுக்கு படையலிடுவதனுடைய பலனை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இதுல கரெக்டா இந்த 18ஆம் தேதி பிரதமை அப்படின்றது வந்து தொடங்குகிறது. பிரதமையில் நம் முன்னோர்களை வழிபட செல்வம் பெருகும். பிரதமையில வழிபட்டதை யாருக்கு கொடுக்கலாம்? முதல் விஷயம் துப்புரவு பணியாளர்களுக்கு உணவளிக்க முதல் நாள். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா த்விதியை திதி. இந்த திதியில வந்து நாம முன்னோர்களுக்கு படையலிட்டு நீரும் எள்ளும் இறைத்ததை யாருக்கு உணவாக கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவளிக்கலாம். இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னா வாரிசுகளுடைய வாழ்க்கை பெருகும், வம்ச விருத்தி கிடைக்கும். இப்ப வம்ச விருத்தியை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த த்விதியை திதியை வந்து யூஸ் பண்றது நல்லது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருதியை திதி. இந்த திருதியை திதியில வந்து பாத்தீங்கன்னா யார் வந்து நம்ம இந்த உணவை யாருக்கு கொடுத்தால் நல்லா இருக்கும்னா பசுக்களுக்கு கொடுப்பது நன்று. பசுக்களுக்கும் பறவைகளுக்கும் நாம் அன்றைக்கு உணவளித்தல் ரொம்ப ரொம்ப நல்லது. இதனுடைய பலன் என்ன அப்படின்னா நல்ல விவாகம் நடக்கும். விவாகம் என்றால் திருமணம். நல்ல நினைத்த பெண்ணை அடைவதற்கான வாய்ப்பு திருதியை திதியில பண்றவாளுக்கு கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக சதுர்த்தி திதி. சதுர்த்தி திதியில வந்து நம்ம யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆலயத்தில் நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா யாசகம் பெறுபவர்கள் இருப்பார்கள்.
ஆமா, வாசல்ல இருப்பாங்க. ஆமா,
அவர்களுக்கு நம் கொடுக்கின்ற பொழுது நம் பகைமை விலகும் அப்படின்றது அர்த்தம். இது வந்து சதுர்த்தி திதிக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமி திதி. பஞ்சமி திதிக்கு குளத்தில் வாழக்கூடிய மீன்களுக்கு நாம வந்து உணவளிக்கிறது நல்லது. இது என்ன கொடுக்கும்னா விரும்பிய பொருளை நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சப்தமி. இந்த சப்தமி திதி அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா அன்னைக்கு அதை நம்ம யாருக்கு கொடுக்கணும்னா காகத்துக்கு கொடுக்கணும். இது ரொம்ப ஒரு முக்கியமான நாள். இந்த சப்தமி திதி வருவதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப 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 நல்லது. இது வந்து நமக்கு என்ன ஆகும்னா அதாவது பரலோகம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பரலோகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் நம்மை ஆசீர்வதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இந்த காகத்துக்கு வைத்தால். அதற்கு பிறகு வந்து அஷ்டமி. இந்த அஷ்டமியிலும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து உயரிய அறிவை கொடுக்கும், மேற்கல்வி யோகத்தை வழங்கும். நிறைய பேர் மேற்கல்வி யோகத்தை சரியா முடிக்க முடியல, கம்ப்ளீட் பண்ண முடியலன்னு சொல்றாங்க இல்லையா. இவர்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தாத்தா பாட்டி இவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமி திதியை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நவமி. இந்த நவமி திதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பிராமணர்களுக்கு வஸ்திர தானம் அளித்து, பிராமணர்களுக்கு என்ன பண்ணணும், வஸ்திர தானமோ அல்லது உங்க ஊர்ல கோவில்ல இருப்பாங்க தெரியுமா, அவர்களுக்கு வந்து நீங்க துணிகள் 9 கஞ்சி வேஷ்டி இருக்கும், அல்லது அவங்க எப்படி விரும்புறாங்களோ அந்த மாதிரி வேஷ்டி நம்ம கொடுத்துட்டு ஒரு மூட்டை அரிசி இது மாதிரியான பொருளை வந்து தானம் கொடுக்கின்ற பொழுது அதன் மூலம் நமக்கு கிடைக்கிற பலன் என்னன்னா 7 7 பிறவிக்கும் நல்ல மனைவி.
வஸ்திர தானம் அளித்து.
ஒரே மனைவி கிடையாது, ஒவ்வொரு பிறப்புலையும் ஒவ்வொரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல மனைவி கிடைப்பார்கள் என்பது நமக்கு வந்து நம்பிக்கை. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தசமி. இந்த தசமி திதி அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கு நமக்கு யாருக்கு கொடுக்கணும்னா கோசாலைகளில் இருக்கக்கூடிய பசு கூட்டங்கள். பசு கூட்டங்கள் முன்னாடி சொன்னது தனித்த பசு, இப்ப நான் சொல்றது என்ன, கூட்டமாக இருக்கக்கூடிய பசுக்களுக்கு பழங்கள் வழங்கி பச்சரிசி வெல்லம் இது போன்ற வஸ்துக்களை நம்ம வந்து கொடுக்கறதன் மூலம், பொருளை கொடுக்கறதன் மூலம் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி திதி. இதை வந்து நாம வந்து வழிபடுறதன் மூலம் என்ன ஆகும்னா வேதம், வேதத்தினுடைய அறிவு, 4 வேதங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியங்கள்லாம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த ஏகாதசி திதியில் பெருமாள் ஆலயத்திற்கு வெளியில் யாசகம் பெறுபவர்களுக்கு நாம உணவளித்தல் நன்று, அவர்களுக்கு உரிய வஸ்திரம் அளித்தலும் நன்று. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா துவாதசி திதி. இந்த துவாதசி திதியில நாம என்ன பண்ணணும்னா நம் வீட்டை யார் சுத்தமாக வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அன்னத்தை கொடுக்கலாம். இதன் மூலம் நமக்கு வந்து தங்கம், வெள்ளி, வைரம் எல்லாம் சேரும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வந்து திரையோதசி. இந்த திரையோதசியில வந்து நாம வந்து உணவுகளை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஆதரவற்றோர்கள் இப்ப முதியோர் இல்லமெல்லாம் இருக்கு இல்லையா, அவர்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மூதாதையர்களை வேண்டிட்டு அவங்களுக்கு படையலிட்டு அவங்களோட தன்மாவை, இப்ப நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா உணவு என்பது நம்ம மூதாதையர்களுக்கு கண்டிப்பா மதிய படையல் போடுவோம்.
ஆமா ஆமா, இருக்கு, நிறைய இருக்கு. கண்டிப்பா கொடுக்கணும்.
ஆனா அதனுடைய மாற்று வடிவத்தை அன்னைக்கு யாராவது பூமியில உள்ளவங்களுக்கு அவங்கள மாதிரியே இருக்கவாளுக்கு நம்ம கொடுக்குறோம். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ஜீவராசிகள் மனிதர் அல்லாதவர்களுக்கு அதுக்கு பிடிச்சதை தான் நம்ம கொடுக்க முடியும். ஆனா மனிதர்களுக்கு நம்ம உணவு வழங்கலாம். அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ மிகப்பெரிய மூத்தவர்களுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம், இந்த உணவு தானங்கள், வஸ்திர தானங்கள், அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள். இப்ப வந்து குளியலுக்கு ஏதாவது சோப்பு தேவைப்படுது, சீப்பு தேவைப்படுது, இந்த மாதிரியான பொருளை நாம வந்து கொடுப்பதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கால்நடை செல்வம் அப்படின்றது நமக்கு முழுமையாக கிடைக்கும். நல்ல பெயர், ரொம்ப அடிக்கடி அவ பேர் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றது மாதிரி நல்ல பெயர் கிடைக்கும். அடுத்து வந்து சதுர்தசிமா. இந்த சதுர்தசி திதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அன்றைக்கு நாம் யாருக்கு உணவளிக்கலாம் அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா சிறு குழந்தைகளுக்கு. இன்னைக்கு எத்தனையோ நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள், தாய் தந்தையரை இழந்த குழந்தைகள் இருக்கு இல்லையா, அவர்களுக்கு நாம வந்து உணவளிக்க ஒரு முழுமையான இல்லறத்தை பெற்ற ஒரு முழுமையான பெரிய குடும்பமாக வாழக்கூடிய ஒரு பிராப்தத்தை இது தரும். அடுத்து அமாவாசை. அமாவாசையில முடிக்கக்கூடியது வந்து அமாவாசை.
இறுதி முடிக்கக்கூடிய அந்த ஒரு தருணம்
அன்னைக்கு நம்ம ஆற்றங்கரை, குளத்தங்கரை, எங்கெல்லாம் நீர் தொடர்புடைய இடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் நாம பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்து முடித்துவிட்டு நம் சொந்த பந்தங்களை வீட்டிற்கு வரவழைத்து உணவளித்து மகிழ்ச்சியை பெறுவதன் மூலம் எந்த பரம்பரையின் மூலம் அந்த கிளை விருத்தியாகி இருக்கிறதோ அந்த கிளைகளுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், உணவளிக்கணும். அன்றைக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த காக்கை, இந்த பசு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், யாசகம் பெறுபவர்கள் அனைவருக்குமே மொத்தமா வழங்கிடலாம்.
எல்லோருக்குமே. இந்த அந்த 14 நாள் செய்ய முடியாதவங்க கூட அந்த கடைசி ஒரு 15 நாள்ல இத்தனை
கடைசி இத்தனையும் செய்து விடலாம். இதை மொத்தமா இந்த அமாவாசை மகாலய பட்சத்துல இந்த புரட்டாசி அமாவாசை மட்டும்தான் நான் வழிபடுறேன் அப்படின்றவா அதை பண்ணினாலே போதுமானதுமா. இதுதான் அதனுடைய யதார்த்தம். இதை ஜோதிட அடிப்படையில நம்ம கவனிச்சு பார்க்கிறோம்னா இந்த 15 நாட்களையும், அதிலும் குறிப்பாக இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அமாவாசையை நாம் முறையாக வழிபடுகிற பொழுது நமக்கு 16 செல்வங்கள் கிடைக்கும். மூதாதையர்கள் நமக்கு ஆசிகளை அளிப்பார்கள்.
ஆசீர்வாதம் கிடைக்கும்.
நம் பரம்பரை பரம்பரையாக நல்ல விருத்தியை முழுமையாக செய்ய முடியும். பெண்கள் அப்படின்னு இருக்காங்கன்ற பட்சத்தில் ஆண் வாரிசுகள் வீட்டுல இல்லை, இவர்கள் என்ன பண்ணலாம்னா எள்ளும் நீரும் என்ன பண்ணக்கூடாது, இறைக்க கூடாது.
இறை கேட்க கூடாது. ஏன்னா நேர்கள் நிறைய பேருக்கு
படையலிட்டு தானம் வழங்குறதோட இருக்கலாம். இன்கேஸ் வீட்டுக்காரருக்கு அப்பா அம்மா இல்லைன்னா அவரை நினைச்சு நம்ம பண்ண சொல்லலாம். அப்பா அம்மா இருந்தா அதை கண்டிப்பா பண்ணக்கூடாது. இதை ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா. குறிப்பு, இந்த 15 நாட்களில் இந்த பக்ஷங்கள் வருது இல்லையா, அதுல அஷ்டமி, சப்தமி, சதுர்த்தி, ஏகாதசி, அமாவாசை, இதுல எப்பவாவது ஒரு ஆற்றங்கரை, குளத்தங்கரை, கடற்கரையை மையப்படுத்தி thilahonam செய்ய பித்ரு சாபம் தீரும்.
thilahonam.
ஆமா, இந்த திதிகள்ல ஏதாவது ஒரு திதியில குடும்பத்தோடு அமர்ந்து thilahonam செய்தால் அந்த குடும்ப சாபமே விலகும். அந்த மூதாதையர்கள் அனைவரும் மகிழ்ச்சி பெறுவர். அதில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்களும் பிண்டங்களும் அவர்களை போய் சரியாக அடைந்து, அப்பா நான் எவ்வளோ தவறு பண்ணி என் மூதாதையர்கள் என்னை தப்பா பேசினாலும் என் பரம்பரை இன்னைக்கு எனக்கு அந்த சாந்தியை கொடுத்துட்டாங்க, நான் நல்லா இருக்கேன், இறைவா உனக்கு நன்றி, ஏன் பரம்பரைய நீ நல்லா பார்த்துக்கணும்னு அந்த பித்ருக்கள் போய் கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. நமக்கு வாழ்க்கையில நம்ம சுத்தி இருக்கிற எந்த ஜீவராசிகளெல்லாம் நம்ம பராமரிக்கிறோமோ அது எல்லாம் நமக்கு கிடைக்கும். இது கிடைத்ததினுடைய பிரதிபலனைத்தான் நம்ம அடுத்து நவராத்திரியை கொண்டாடுறோம்.
அருமை அருமை குருஜி.
புரியுதுங்களா? அப்ப அந்த இடத்துல பித்ருக்களுடைய முழு அம்சத்தை தான் நம்ம கரெக்டா பாருங்க, நம்ம பிறப்பு நிலை எப்படி இருக்கணும்ன்றத தேவியிடம் வேண்டுகிறோம். அதுல பாத்தீங்கன்னா ஊர்வனை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பரப்பனை, அதுக்கப்புறம் மனிதர்கள், அதுக்கப்புறம் ரிஷிகள், இப்படி மாறி மாறி இந்த பிறப்பினுடைய அந்த வளர்ச்சியை தான் நாம நவராத்திரி காலத்தில் அம்பிகைக்கு நன்றி சொல்லி அந்த பிறப்பை முழுமையாக பெறுகிறோம். ஸோ மகாலயம் பின்பற்றுபவர்கள் நவராத்திரியையும் சரியாக பின்பற்றினால் நன்று. நவராத்திரியை பற்றின பதிவு கட்டாயமாக வரும்.
கண்டிப்பா நேயர்கள் வந்து இதே மாதிரி ஒவ்வொரு பதிவுகளும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இதுல குறிப்பா என்னன்னு பாத்தீங்கன்னா, வேலையின்மை காரணமாகவும் வேலை பளு காரணமாகவும் வெளிநாட்டுல போய் நிறைய பேர் வாழ்வாங்க. பல வருடமா வந்து இங்க வந்திருக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய அப்பாக்களுக்கோ தாத்தாக்களுக்கோ அவங்களால இது செஞ்சிருக்க முடியாது கிரமமா. ஸோ அவங்க எல்லோருக்குமே இந்த பதிவு வந்து பயனுள்ளதா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து அங்க பணம் சம்பாதிக்க போறது ஒரு புறம் இருந்தாலும் நம் முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைங்கிறது எவ்வளவு முக்கியம்.
ஒரு மிக முக்கியமான விஷயம், நாம எந்த அளவுக்கு சுயநலத்தை பார்த்தும் பணம் சம்பாதிக்கிறதிலும் கவனம் செலுத்தி முன்னோர்களை நாம் தவிர்க்கின்றோமோ அந்த அளவிற்கு எதிர்காலம் நமக்கு சம்பாதித்த பணத்தை நல்ல வழியில் செலவழிக்க விடாமல் நமக்கு கர்மாவாக வந்து சேரும். அதை தான் மருத்துவ செலவு, அதை தான் கடன், அதை தான் ஆப்ரேஷன், அதை தான் விபத்து, அதை தான் இரட்டிப்பு செலவுன்னு சொல்றோம். இதெல்லாம் இருந்தாலே நீங்க பித்ருக்கள் கிட்ட பிளஸிங்ஸ் வாங்கலைன்னு அர்த்தம். அதை வாங்கிடுங்க.
நிச்சயமாக பார்க்குற எல்லோரும் நேயர்களும் வந்து இதுவரை தவற விட்டிருந்தாலும் இந்த வரக்கூடிய 15 மகாலய பட்சத்தினுடைய இந்த 15 நாட்களும் குருஜி சொன்னபடி ஒவ்வொரு திதிகளும் ஒவ்வொரு விதமான தான தர்மங்கள் செஞ்சு உங்களுடைய முன்னோர்கள் ஆசி பெறணும் அப்படிங்கிறது தான் திருவருள் சார்பாக நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த ஒரு அருமையான இதே மாதிரி நவராத்திரி நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.